கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 39. கடந்த பதிவில் திரளான மக்களுக்கு பணிபுரிதல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று உப்பும் ஒளியும் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தை 50 நாம் உப்பின் தன்மை கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரே வார்த்தையில் மார்க்கு நற்செய்தியாளர் அதை சொல்லி முடித்து விடுகிறார். லூக்கா நற்செய்தியில் அதிகாரம் 14 இறை வார்த்தை 34 மற்றும் 35 உப்பின் தன்மையை பற்றி சொல்லிவிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு சென்று விடுகிறார். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 13 முதல் 16 வரை அதில் உப்பும் ஒளியும் பற்றி, அதன் தன்மை பற்றி அதை நமக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். நாம் அதை இங்கே சற்று விரிவாக பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் பூமியின் உப்பாகவும் உலகத்தின் ஒளியாகவும் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் அலுவலில் தவறினால் சுவையற்ற பயனற்ற உப்பாகி விடுவீர்கள். எதனாலும் உங்களுக்கு சுவையூட்ட இயலாது. ஏனென்றால் கடவுளே உங்களுக்கு அதை கொடுக்க முடியாது. அது ஒரு கொடையாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்கள் அதன் உப்பு சுவையை மனுக்குலத்தின் அசுத்த சுவையற்ற நீரில் கழுவி ஆசாபாசம் என்ற கெட்ட இனிப்பால் அதை இனிப்பாக்கி உப்பற்றதாக்கி விட்டீர்கள். அப்படியே ஆங்காரம், பேராசை, பேருண்டி பிரியம், இச்சை, கோபம், சோம்பல் ஆகிய கெட்ட குணங்களை கடவுளின் சுத்தமான உப்போடு கலந்தீர்கள். இதனால் ஒரு உப்பு பரலுக்கு 7 தடவை 7 மடங்கு ஒவ்வொரு துர்க்குணமும் காணப்படுகிறது.
ஆகவே உங்கள் உப்பென்பது கற்களின் கலவை. அதிலே உப்பு பரல் காணாமல் போய்விட்டது. உங்கள் பற்களுக்கு அடியில் கடிபட்டு வாயில் மண்ணின் சுவையை ஏற்படுத்துகிறது. அந்த உணவு பொருந்தாததும் அருவருப்பாகவும் இருக்கிறது. அது தாழ்ந்த உபயோகத்திற்கும் பயன்படாது. ஏனென்றால் அந்த 7 பாவங்களின் வாடை எல்லா மனித பயன்பாட்டையும் கெடுத்துவிடும். அந்த உப்பு தரையில் பரப்பப்பட்டு ஜனங்களின் நிற்கவலையான கால்களால் மிதிக்கப்படத்தான் முடியும். இவ்வாறு கடவுளின் மனிதர்கள் மீது எத்தனையோ பேர் இப்படி மிதித்து நடக்கக்கூடியதாகிவிடும். ஏனென்றால் அந்த தெரிந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் அழுகலாக மாறிவிட்டபடியால் உன்னதமான பரலோக காரியங்களின் சுவையை கொடுக்கிற பொருளாக பயன்படுத்தப்படாததினால் கவலையற்ற ஜனங்கள் தங்கள் மேல் மிதித்து நடக்க விட்டுக் கொடுப்பார்கள். நீங்கள் உலகின் ஒளியாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த மலையின் உச்சியை போல் இருக்கிறீர்கள். சூரிய கதிர்கள் கடைசியாக அதில்தான் படுகின்றன. சந்திர ஒளி முதன் முதலாக அதில்தான் படுகின்றது. உயர்ந்த இடத்தில் இருப்பவன் பிரகாசிக்கிறான், பார்க்கப்படக்கூடியவனாய் இருக்கிறான். ஏனென்றால் கனவு காணும் கண்கள் கூட சமயா சமயங்களில் உயர்ந்த இடங்களை பார்க்கின்றன. உடலின் கண் ஆன்மாவின் கண்ணாடி என்று சொல்லப்படுகிறது. ஆன்மாவின் ஏக்கத்தை அது பிரதிபலிக்கிறது. இந்த ஏக்கம் அநேக தடவைகளில் கவனிக்கப்படாமல் இருக்கிறது. ஆனால் மனிதன் பசாசாக ஆகாமல் இருக்கிற வரையிலும் அது உயிரோடு இருக்கிறது. இந்த ஏக்கமானது உயரங்களை பார்க்கிறது. இவ்வுயரங்களில்தான் அறிவானது தனது ஓர் உணர்வால் உன்னதரை வைத்திருக்கிறது. வாழ்வின் சில சமயங்களிலாவது கண்கள் மோட்சத்தை தேடி உயரங்களை பார்க்கின்றன. நம் குழந்தை பருவத்திலிருந்து எருசலேமுக்குள் நுழைந்த போதெல்லாம் நாம் எல்லாரும் செய்துள்ளதை நினைத்துக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம் கண்கள் எங்கே திரும்பின?
கோவிலின் சலவை கற்களாலும் பொன்னாலும் வெற்றிகரமாய் முடிசூட்டப்பட்ட மோரியா பர்வதத்திடம். கோவிலின் அடைப்பிற்குள் இருக்கும் போது நம் கண்கள் எங்கே திரும்பின? சூரிய ஒளியால் பிரகாசிக்கிற விலை மதிப்புள்ள குவி மாடங்களை நோக்கி. இந்த புனித அடைப்பிற்குள் அதன் விசாலமான அறைகளிலும் முன் மண்டபங்களிலும் முற்றங்களிலும் எவ்வளவு அழகுகள் பரவி கிடக்கின்றன. ஆயினும் மேலே காணப்படுபவை நம் கண்களை ஈர்க்கின்றன. நாம் ஒரு இடத்திற்கு பயணமாகும் போது என்ன நடக்கிறது என்பதையும் நீங்கள் நினைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பயணத்தின் தூரம், சலிப்பு, களைப்பு, உஷ்ணம், சாலையின் தூசி இவற்றையெல்லாம் கிட்டத்தட்ட மறந்து எங்கே நம் கண்களை திருப்புகிறோம்? மலை உச்சிகளை நோக்கி. அம்மலைகள் தூரத்தில் இருந்தாலும் அதிக உயரமில்லாமல் இருந்தாலும் கூட மாற்றமே இல்லாத சமவெளியில் நடந்து செல்லும் போது மலைகள் தென்பட்டால் அது எவ்வளவு விடுதலையாக உள்ளது. பாதையிலே சேறு இருக்கிறதா? அவ்வுயரங்களிலே துப்புரவு இருக்கின்றது. சமதள நிலத்தில் புழுக்கமாய் இருக்கிறதா? அங்கே குளிர்ச்சியாய் இருக்கிறது. இங்கு கண்ணுக்கு தெரியும் இடம் சுருக்கமாய் உள்ளதா? அங்கே அது விஸ்தாரமாய் இருக்கிறது. மலை உச்சியை பார்ப்பதிலேயே பகலின் உஷ்ணம் குறைவாக உணரப்படுகிறது. மேலும் சேறு வழுக்குவது குறைகிறது. நடப்பது அவ்வளவு கஷ்டமாய் இல்லை. அம்மலை உச்சியில் ஒரு ஊர் தென்படுமானால் அதை எந்த கண்ணும் கண்டு வியக்காதிருக்காது. ஒரு சாதாரண இடம் கூட அது மலை உச்சியில் இருந்தால் நல்ல காற்றான இடத்தில் அமைந்திருப்பது போல் அழகாக இருக்கும். இதனாலேயே மெய்யானதும் பொய்யானதுமான மதங்களின் கோவில்கள் கூடுமான போதெல்லாம் உயர்ந்த இடங்களில் கட்டப்படுகின்றன. குன்றோ மலையோ இல்லாவிட்டால் அவர்கள் மனித உழைப்பால் கல் அடித்தளம் கட்டி அந்த எழுப்பத்தில் கோவிலை கட்டினார்கள். ஏன் அப்படி செய்தார்கள்? அந்த கோவில்கள் மனிதர்களுக்கு கடவுளை நினைவுபடுத்தும்படியாக மனிதர்களுக்கு அது காணப்பட வேண்டும் என ஆசித்தார்கள்.
இதேபோல் நீங்களும் ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னேன். மாலையில் நீங்கள் விளக்கேற்றும் போது அதை எங்கே வைக்கிறீர்கள்? அடுப்பு கடியில் உள்ள ஒரு துவாரத்திலா? நிலவறையாக பயன்படுத்தும் குகையிலா? அல்லது அதை ஒரு பெட்டிக்குள் மூடி வைக்கிறீர்களா? இல்லையே. அப்படி என்றால் விளக்கை கொளுத்தியதால் ஒரு பயனும் இராது. ஆனால் விளக்கு ஒரு அடுக்கு தட்டு பேழையின் மேலோ அல்லது விளக்கு தண்டின் மேலோ வைக்கப்படுகிறது. அப்படி உயரமாய் இருப்பதால் அது அறையை பிரகாசமுள்ளதாக்கி அங்கே வசிப்பவர்களுக்கு வெளிச்சம் அளிக்கிறது. உயரமான இடத்தில் வைக்கப்பட்டிருப்பது மனிதர்களுக்கு கடவுளை ஞாபகப்படுத்தி பிரகாசமளிக்க வேண்டும். அது தன் அலுவலை செய்யக்கூடியதாய் இருக்க வேண்டும். நீங்கள் உண்மை கடவுளை நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்வதால் உங்களிடம் 7 வகையான அஞ்ஞானமும் இல்லாதிருக்கும்படி உறுதி செய்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இந்த அல்லது அந்த தெய்வத்துக்கு சங்கையாக ஏற்பட்ட உயர் இடங்களின் மரச்சோலைகளாய் மாறிவிடுவீர்கள். உங்களை கடவுளின் கோவில்களாக காண்கிறவர்களை உங்கள் அஞ்ஞானத்துக்குள்ளே இழுத்து விடுவீர்கள். நீங்கள் கடவுளின் ஒளியை கொண்டிருக்க வேண்டும். அழுக்கு பிடித்த ஒரு திரி, எண்ணெயால் ஊட்டப்படாத திரி புகையும் வெளிச்சமும் தராது, துர்வாடை வீசும், பிரகாசம் அளிக்காது. அழுக்கடைந்த படிகக்கல்லுக்கு பின்னால் மறைந்திருக்கிற விளக்கு ஒளியின் அழகிய தன்மையையோ அல்லது அந்த பிரகாசமுள்ள கனி பொருளின் பிரகாச ஜொலிப்பையோ உண்டாக்குவதில்லை. அந்த படிகத்தின் மேல் பாகத்தை மங்கச் செய்கிற புகையின் கருப்பு திரைக்கு பின்னால் அதுவும் மங்கி போகிறது. அலுவலினாலேயே ஏற்படும் தொடர்புகள், எதிர் விளைவுகள், ஏமாற்றங்கள் ஆகியவற்றால் உண்டாகிற கழிவுகளை தினமும் நீக்குவதில் ஊக்கமாயிருக்கிற மனங்கள் இருக்கிற இடத்தில் கடவுளின் ஒளி பிரகாசிக்கிறது.
கடவுளின் ஊழியன் தாக்கப்பட முடியாத படிக கல்லாகிய தன் ஆன்மாவை அசுத்தப்படுத்தும் எல்லா பாசங்களின் புகையிலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்வானாகில், கடவுளின் ஒளி அவருடைய லட்சணங்களின் தொகை எவ்வளவோ அவ்வளவாக எண்ணிக்கையற்ற ஒளிரும் பிரதிபிம்பங்களாக பெருகும். அவை ஒவ்வொன்றும் வீர வைராக்கியமான ஒரு புண்ணியத்தை பயிற்சி செய்ய அப்புனிதனை தூண்டி எழுப்பும். ஞானத்தை வேண்டாம் என்கிற போதகர்களுக்கு ஐயோ கேடு. பெரும்பாலும் எதிர்ப்பாக இருக்கிற ஒரு அறிவியலுக்காக அவர்கள் ஞானத்தை மறுக்கிறார்கள். அது அகந்தையுள்ளது. சில சமயங்களில் சாத்தானின் தன்மை படைத்தது. ஏனென்றால் அது அவர்களை வெறும் மனிதர்களாய் ஆக்குகிறது. ஆனால் கேளுங்கள், கேட்டு நினைவில் கொள்ளுங்கள். மனிதன் அர்ச்சிப்பின் வாயிலாக கடவுளை போல் ஆக குறிக்கப்பட்டிருக்கும் போது ஒரு போதகன், ஒரு குரு இவ்வுலகில் கடவுளின் மகனுக்குரிய நோக்கை மாத்திரமே கொண்டிருக்க வேண்டும். முற்றும் முழுவதுமாக ஆன்மாக்களுக்கும் பரிசுத்தத்தனத்திற்கும் மட்டுமே ஈடுபடும் ஒரு படைப்பின் நோக்கை கொண்டிருக்க வேண்டும். அவன் தன்னை பின்பற்றுகிறவர்களை கடவுளிடம் வழிநடத்தும்படியாக அதை கண்டிப்பாக கொண்டிருக்க வேண்டும். இயற்கைக்கு மேலான போதனையை போதிக்கிறவர்கள் மனித அறிவின் விக்கிரகங்களாக ஆவார்களானால் அவர்கள் சபிக்கப்படுவார்கள். என் குருக்களுக்குள் உள்ளத்தில் இறந்தவர்களாய் சாரம் கெட்டு நல்வாழ்வற்று தங்கள் தீய வாழ்வுடைய உடலுடன் பரிதாபமான அசமந்த மனித பிறவிகளாய் வாழ்கிறவர்களுக்கு ஐயோ கேடு. அவர்களுடைய உறக்கம் எல்லாவற்றையும் பற்றிய மாய காட்சிகளால் நிறைந்திருக்கிறது. ஏக திருத்துவ கடவுளின் காட்சி தவிர எல்லா வகையான கணிப்புகளும் அங்கிருக்கும்.
மனித தன்மைக்கு மேலான இருதயங்களின் செல்வங்களையும் கடவுளின் செல்வங்களையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்னும் ஆசை தவிர அவர்கள் உலக ஆதாயமான பரிதாபத்திற்குரிய மந்த வாழ்க்கை வாழ்ந்து அவர்களை பின் செல்கிறவர்களை தங்கள் செத்த நீருக்குள் அதை உயிர் என்று எண்ணிக்கொண்டு இழுத்துச் செல்கிறார்கள். என் சிறிய அன்புக்குரிய மந்தையை கெடுக்கிறவர்கள் மேல் கடவுளின் சாபம் விழும். ஓ நிற்கவலையான ஊழியர்களே, உங்கள் சோம்பேறித்தனத்தால் இழக்கப்படுகிறவர்களிடம் நான் கணக்கு கேட்க மாட்டேன், அவர்களை தண்டிக்கவும் மாட்டேன். ஆனால் உங்களிடம் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இழக்கப்பட்ட எல்லா நேரங்களுக்கும் எல்லா தீய விளைவுகளுக்கும் கணக்கு கேட்பேன், உங்களை தண்டிக்கவும் செய்வேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 39 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.